தாராபுரத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான சதுரங்க விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் சதுரங்க கலைக்கூடம் சார்பில் மாவட்ட அளவில் நான்காம் ஆண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான சதுரங்க போட்டி தாராபுரம் புறவழிச்சாலையில் உள்ள மகாராணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கலையரங்கில் நடைபெற்றது. இந்த போட்டியை மனிதவள மேலாண்மைத்துறை அமைச்சர் திருமதி கயல்விழி செல்வராஜ் தலைமையில் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். தாராபுரம் நகராட்சி மன்ற தலைவர் பாப்பு கண்ணன் சதுரங்க போட்டிகளை தொடங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக கல்லூரி முதல்வர் தமிழ்ச்செல்வி, வழக்கறிஞர் சித்ரா பான்ஸ், நளினி, நிர்மல்குமார், சுதா செந்தில்குமார், காஞ்சனா ரவிக்குமார், கிருபாசினி, குணவதி, பாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு மேற்பார்வையிட்டனர். ஐந்து சுற்றுகளாக நடைபெற்ற சதுரங்க போட்டியில் எட்டு, பதினொன்று, பதினான்கு, பதினேழு வயதுக்கு உட்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொது பிரிவினர் என தனித்தனியாக நடத்தப்பட்ட chess போட்டியில் முதல் மூன்று பரிசுகளை பெற்ற எட்டு பிரிவுகளைச் சேர்ந்த சதுரங்க போட்டியில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் மற்றும் பொது பிரிவில் பங்கேற்ற நபர்களுக்கும் சான்றிதழ்களும் நினைவு பரிசுகளும் வழங்கப்பட்டது. இதில் திருப்பூர் மாவட்டம் மற்றும் தாராபுரம் தாலுகா பகுதியிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட சதுரங்க போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை தாராபுரம் chess கிளப் தலைவர் எஸ் தேவி பிரியா, செயலாளர் பிரவீன்நாத், பொருளாளர் தினகரன் மற்றும் பிரேம்நாத், கதிரவன் ஆகியோர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.